சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் வடக்கு காசாவில் மீண்டும் புகுந்த இஸ்ரேலிய படைகள் ஹமாஸ் அமைப்பினர் தங்கியிருப்பதாக குற்றச்சாட்டு. நீண்ட நாட்களுக்கு பின்னர் அபு உபைதா வெளியிட்டுள்ள அவசர அறிவிப்பு. காசா பிரச்சினையினை கட்டுப்படுத்த தெரியாதவர் பைடன், ட்ரம்ப் குற்றச்சாட்டு. ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் தகர்க்கப்பட்டது உக்ரைனின் தொலைக்காட்சி கோபுரம். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசாவில் பல பகுதிகளிலிருந்து தனது இராணுவத்தினரை இஸ்ரேல் திரும்ப பெற்று வருகின்றது. இதற்கு காரணமாக ரஃபா மீதான முழு அளவிலான தனது தாக்குதலை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்திருக்கின்றது. இருப்பினும் ரஃபா மீதான தாக்குதலுக்கு உலகளாவிய ரீதியில் எதிர்ப்புகள் அதிகரித்து வருவதனால் இஸ்ரேல் இராணுவத்தினால் ரஃபா மீதான தாக்குதலை இன்னும் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் வடக்கு காசாவின் ஒரு பகுதியில் இஸ்ரேல் அங்குள்ள மக்களை புதிய வெளியேற்றங்களுக்காக உத்தரவிட்டிருக்கின்றது. இது ஆபத்தான போர் மண்டலம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் மேலும் கோருகின்றது. பிராந்தியத்தின் வடகிழக்கில் உள்ள ஃபீட் லஹியா பகுதியிலிருந்து மக்கள் தப்பி செல்லுமாறு வலியுறுத்தப்படுவதாகவும் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். அருகிலுள்ள ஜபாலியா நகரம் மற்றும் ஜிதாவுன் மாவட்டத்தின் செல் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. குறித்த பிரதேசங்களில் ஹமாஸ் போராளிகள் குடிகொண்டிருப்பதாக கிடைத்த செய்திகளை அடுத்து அங்கு இஸ்ரேலிய படைகள் ஊடுருவி தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாகவே இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் கோருகின்றது. அடுத்து இஸ்ரேல் 200 நாட்களில் அழிவை தவிர வேறு எதையும் அடையவில்லை என்று ஹமாஸின் அல்கசாம் படையணி கோருகின்றது. அதன்படி தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய அறிக்கையில் ஹமாஸின் ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா பின்வரும் விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். காசா மீதான 200 நாட்கள் போரில் எதிரிகள் மரணத்தையும் அழிவையும் தவிர வேறு எதையும் சாதிக்கவில்லை என்று அவர் கூறுகின்றார். இஸ்ரேல் இன்னும் உலகளவில் இருக்கின்ற தனது கௌரவத்தை மீட்டெடுக்கவும் முயற்சிக்கின்றது என்று கூறுகின்றார். எதிரிகள் ஒரு புதைகுழியில் இருக்கின்றார்கள், அது காசாவின் மணலில் சிக்கிக் கொண்டுள்ளது. இது அவமானத்தையும் தோல்வியையும் தவிர வேறு எதையும் அறுவடை செய்யாது என்றும் குறிப்பிட்டு கூறியுள்ளார். 200 நாட்களுக்கு பிறகு காசாவில் எங்கள் எதிர்ப்பு பலஸ்தீனத்தின் மலைகளைப் போல உறுதியானது என்றும் அபு உபைதா கூறினார். எங்கள் நிலத்தில் ஆக்கிரமிப்பு தொடரும் வரை நாங்கள் எங்கள் தாக்குதல்களை எதிர்ப்பையும் தொடருவோம். ஆக்கிரமிப்பு படைகள் தங்கள் அனைத்து எதிர்ப்பு பிரிவுகளையும் அகற்றிவிட்டதாக உலகை நம்ப வைக்க முயற்சிக்கின்றன. இது ஒரு பெரிய பொய் என்று ஹமாஸ் கூறுகின்றது. ஈரானின் பதில் அதன் அளவு மற்றும் தன்மையில் புதிய விதிகளை நிறுவியது மற்றும் எதிரியின் கணக்கீடுகளை குழப்பியது. மேலும் இந்த செயலை நாங்கள் வரவேற்கின்றோம், அதை நாங்கள் முழு அளவில் பாராட்டுகின்றோம் என்றும் கசாம் படையணியின் செய்தி தொடர்பாளர் மேலும் கோருகின்றார். இப்படியாக ஹமாஸ் படை தெரிவித்திருக்கின்ற பின்னணியில் பிரான்ஸ் அதிபர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தெற்கு காசா பகுதியில் உள்ள ரஃபா நகரில் இஸ்ரேலின் தாக்குதல்களை கடுமையாக எதிர்ப்பதாக பிரான்ஸ் கூறுகின்றது. காசா பகுதியில் கடுமையான மனிதாபிமான நெருக்கடிகளை எதிர்நோக்கி வருகின்ற ரஃபா நகரின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக இருந்தால் அது மேலும் நிலைமையை மோசமாக்கும் என்றே பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் கூறுகின்றார். இதேவேளை பிராந்தியத்தில் நிலையான அமைதியை உறுதி செய்வதற்கான ஒரே வழியாக இரு மாநில தீர்வை ஊக்குவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் தொலைபேசி உரையாடலில் அவர் பின்வரும் விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். பலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலையான யுத்த நிறுத்தத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டியதன் அவசியத்தையும் மீண்டும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேற்கு கரையில் பலஸ்தீனர்களுக்கு எதிராக அதிகரித்து வருகின்ற வன்முறைகள் மற்றும் தாக்குதல்களை பிரான்ஸ் ஜனாதிபதி கடுமையாக கண்டிப்பதோடு இஸ்ரேலிய அரசாங்கம் இத்தகைய நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்றும் உடனடியாக தெரிவித்திருக்கின்றார். அடுத்து காசாவின் சுதந்திரத்தை வலியுறுத்தி அமெரிக்காவின் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் சுதந்திர பலஸ்தீனத்தை வேண்டி பல்கலைக்கழக ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றதாகவும் கட்டுப்பாட்டை மீறி வருவதால் இஸ்ரேல் அரபு உறவுகளை கையாள்வதில் அதிபர் ஜோ பைடன் திறமையற்றவர் என்று முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. நியூயார்க் நகரில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றிலேயே அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். கல்லூரி மட்டங்களில் என்ன நடக்கின்றது, இது உண்மையில் பைடன் மீது உள்ள குறையாகும் என்றும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அவருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்கா இஸ்ரேலுடன் நிற்கின்றது என்று அவர் கூறுகின்றார். ஆனால் காசா மீதான தாக்குதலில் அதன் படைகளை மிகவும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் கூறுகின்றார். இஸ்ரேலுடனும் அரபு நாடுகளுடனும் ஒரே சமயத்தில் இணக்கத்தை பேண பைடன் விரும்புகின்றார். ஆனால் அது ஒருபோதும் நடைபெறாத காரியமாகும் என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மறுபுறம் பார்த்தால் உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான ஹார்கிவில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அந்த நகரின் தொலைக்காட்சி கோபுரம் தகர்க்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதுகுறித்து உக்ரைன் அதிபர் வெளியிட்ட அறிக்கையில், இந்த தாக்குதல் அந்த நகரத்தின் மீது ரஷ்யா கட்டவிழ்த்து விடுகின்ற பயங்கரவாதத்தை வெளிப்படுத்துவதோடு நகர மக்களுக்கு தகவல்கள் சென்று சேர்வதை தடுக்க அந்த நாடு முயல்வதை உணர்த்துகின்றது என்று கூறியுள்ளார். கார்கிவ் நகரம் அண்மை காலமாக ரஷ்ய படையினரால் அடிக்கடி குறிவைத்து தாக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் எல்லையொட்டி அமைந்துள்ள அந்த நகரின் எரிசக்தி கட்டமைப்பை குலைக்கின்ற நோக்கில் ஏவுகணைகள் மூலமும் ட்ரோன்கள் மூலமும் இந்த தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இதனால் அந்த நகரின் பெரும்பாலான பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சூழலில் நகரின் தொலைக்காட்சி கோபுரமும் தகர்க்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் தான் கார்கிவ் நகர மக்களை அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஒரு பகுதியாக தொலைக்காட்சி கோபுரத்தை ரஷ்யா தகர்த்துள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து மிகப்பெரிய படைப்பலத்தை கொண்ட ரஷ்யா ஓரிரு நாட்கள் உக்ரைனை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேட்டோ உறுப்பு நாடுகளான அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான ராணுவ மற்றும் நிதியுதவிகளை வாரி வழங்கி வருகின்றன. இதன் காரணமாக போர் தொடங்கி 2 ஆண்டுகளை கடந்த பிறகும் உக்ரைன் ராணுவம் ரஷ்யாவுடன் தொடர்ந்தும் போரிட்டு வருகின்றது. மூன்றாவது ஆண்டாக தொடரும் இந்த போரில் இருதரப்பிலும் ஏராளமான வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதனால் இரு நாடுகளுமே கட்டாய ராணுவ சேவை திட்டத்தின் கீழ் ராணுவத்திற்கான ஆட்களை சேர்த்து வருகின்றன. இந்நிலையில் போர் தொடங்கியதிலிருந்து தற்போது வரையில் உக்ரைனில் சுமார் 5 லட்சம் ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளதாக ரஷ்ய ராணுவம் கூறுகின்றது. இதுகுறித்து மாஸ்கோவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது ரஷ்ய ராணுவ மந்திரி செர்ஜி சோய்கு கூறுகையில், மொத்தத்தில் சிறப்பு இராணுவ நடவடிக்கையின் தொடக்கத்திலிருந்து தற்போது வரையில் உக்ரைன் ஆயுதப்படைகள் கிட்டத்தட்ட அரை மில்லியன் ராணுவ வீரர்களை இழந்திருக்கின்றன. உக்ரைன் ராணுவத்தின் 22,000க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், 100 ஏவுகணைகள், சுமார் 900 விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை ரஷ்யா அளித்திருக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.